கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காலை பொழுதிலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் கர்த்தர் நம்மளோடு பேசுகிற வார்த்தையானது சங்கீதம் 97 6-7 வசனங்கள். வானங்கள் அவருடைய நீதியை வெளிப்படுத்துகிறது, சகல ஜனங்களும் அவருடைய மகிமையை காண்கிறார்கள். சொரூபங்களை வணங்கி விக்கிரகங்களை பற்றி பெருமை பாராட்டுகிற யாவரும் வெட்கப்பட்டு போவார்களாக. தேவர்களே, நீங்கள் எல்லாரும் அவரை தொழுது கொள்ளுங்கள். ஆம், இந்த வார்த்தைகளுக்காக தேவனானவர் என்ன சொல்றாரா, வானங்கள் அவருடைய நீதிய வெளிப்படுத்துகிறதா. வானத்தை திரை போல விரித்து இருக்கிறார் ஆண்டவர். அவரை போல வேறொரு தேவனே இல்ல. ஒரே வானமா ஆண்டவர் எப்படி உலகத்தை படைச்சாரோ அது அவர் நீதியை வெளிப்படுத்துகிறதா இருக்குது. சகல ஜனங்களும் அவருடைய மகிமையை காண்பார்கள். அந்த வானத்தை அண்ணாந்து பார்க்கையிலெல்லாம் தேவனுடைய மகிமையை நம்ம கண்டுகொள்ளத்தக்கதா இருக்குது. பூமியில உள்ள சகல ஜனங்களும் வானத்தை நோக்கி பார்த்து அவருடைய மகிமையை விளங்க பண்ண முடியாது இருக்கிறத காண்கிறார்கள். அப்படி இருக்கும்போது சொரூபங்களையும் விக்கிரகங்களையும் பற்றி பெருமை பாராட்டுகிற யாவரும் வெட்கப்பட்டு போவார்களாக. ஏன்னா ஆண்டவருக்கு உருவமே கிடையாது. ஆண்டவரை யாருமே பார்த்ததில்ல. ஆண்டவர் ஏற்கனவே சொல்லியிருக்காரு வேதத்துல, சமுத்திரமாவது சமுத்திரத்தில் உள்ள மச்சங்களையாவது யாதொரு விக்கிரகத்தால் சொரூபங்களாவதோ அப்ப எதையுமே மனுஷன் உண்டாக்க கூடாது, கையின் கிரியைகளான எந்த ஒரு காரியத்தையும் உண்டாக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கையில சொரூபங்களை வணங்கி அது சொரூபங்களுக்கு நம்மளை ரட்சிக்கிற திராணி இல்ல. விக்கிரகங்களை பற்றி பெருமை பாராட்டுகிற யாவரும் வெட்கப்பட்ட விக்கிரகங்களுக்கு கண்ணிருந்து பேசாது, கண்ணிருந்தும் காணாது, காதிருந்து கேட்காது, மூக்கிருந்து நுகராது, வாயிருந்து பேசாது. அப்படிப்பட்ட விக்கிரகங்கள் நம்மளை ரட்சிக்க திராணி இல்லாததா இருக்குது. ஆனா அதை குறிச்சு பெருமை பாராட்டுகிற யாவரும் ஜனங்கள் எல்லாம் வெட்கப்பட்டு போவாங்க அப்படின்னு தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது. தேவர்களே, நீங்கள் எல்லாரும் அவர்களை தொழுது கொள்ளுங்கள். வானத்தில் உள்ள தூயாதி தூதர்கள் எல்லாம் என்ன பண்ணணுமா, தேவனையே தொழுது கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு விளங்க பண்ணுகிறது. ஆகவே இந்த நாளில கூட அப்பா கர்த்தர் நீ கொடுத்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில கூட ராஜா உம்மையே பற்றி கொள்ள கர்த்தாவே, ஆகாய விரிவை நாங்கள் காணும் போது உம்முடைய மகிமையை காண்கிறோம். அப்பா விக்கிரகத்தையாவது சொரூபத்தையாவது உண்டு பண்ணி அவற்றை குறித்து பெருமை பாராட்டுவ ஜனங்க வெட்கப்பட்டு போவாங்க. நாங்களோ கர்த்தாவே உம்முடைய படைப்புகளை பார்த்து உம்முடைய அப்பா அதிசயங்களை காணும்படிக்கு எங்களுக்கு ஞானத்தை கொடுத்தீரே, அதற்காக நன்றி அப்பா. எல்லா கனம் துதி எல்லாவற்றையும் உம்முடைய கரத்துக்கு அப்பா உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கேட்கிறோம். ஜெபங்கேளு ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.